முதல் படமே ஒரு சிறிய நஷ்டம், சிறிய நஷ்டம் இல்லை, பெரிய நஷ்டம். அன்றைக்கி தேதிக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணதுக்கு மூன்றரை லட்ச ரூபா நஷ்டம். நாற்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்கள், அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு. ஸோ அப்போ தான் கேப்டன் சொன்னார், இல்லை இல்லை நீ நல்லா ஒர்க் பண்ணுற, பட் நீ உடனே நம்ம கம்பெனிலே நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பித்து பண்ணலாம், நீ வந்துடுன்னு சொல்லி என்னை சேர்த்துக்கிட்டு தான் தமிழ் சினி கிரியேஷன் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு படம் பூந்தோட்ட காவல்காரன். அதில் வந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஷேர் கொடுத்து என்ன அந்த படத்தில் இழந்தனோ அதோட அப்படியே டபுளாக எடுத்து கொடுத்தார். அந்த படத்தில் எனக்கு மூன்றரை லட்சம் நஷ்டம்னா அந்த படத்தில் எனக்கு ஏழு லட்ச ரூபா லாபம் கொடுத்து போதுமான்னு கேட்டார். அந்த மாதிரி வந்து ஒரு மனசு சரி, அதாவது எனக்கு செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவர் ஏதோ வந்தால் ஊர்லேருந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி சி டுவெண்ட்டி இயர்ஸ் ஓல்டு இல்லையா, ஸோ சின்ன பையன் வந்திருக்கான், அவனுக்கு காசு போட்டிருக்கான், நம்ம நம்பி வந்தான், அவனுக்கு ஒரு மூன்று லட்சம் நஷ்டமாயிடுச்சு, அவனுக்கு எதாவது பண்ணி கொடுக்கணும். அதை தவிர வெளியே எங்கேயும் விடாமல் நீ எங்கிட்டே வான்னு சொல்லிட்டு அவங்க பேனர்லேயே ஒன்று ஆரம்பித்து அதுலேயே ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் போட்டு கொடுத்து காசை போட இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் பண்ணி கொடுத்து அந்த படத்தில் வந்து எனக்கு ஏழு லட்சம் ரூபா என்னுடைய ஷேராக கொடுத்தார். ஸோ அதுதான் வந்து ஒரு என் வாழ்க்கையினுடைய துவக்கம். இல்லைன்னா இந்த மூன்றரை லட்ச ரூபா நாற்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி மூன்றரை லட்ச ரூபா நஷ்டமாக இருந்தால் அதுலேயே நம்ம வந்து மனம் முடிஞ்சு இதெல்லாம் விட்டு போயிருந்திருப்போம். அதெல்லாம் இல்லாமல் என்னை வந்து மீட்டு காப்பாற்றி கொண்டு வந்து கரை சேர்த்து இவ்வளவும் பண்ணார். அதுக்கப்புறம் நிறைய ஒன்று ஒன்று என்னோடய அம்மா கிரியேஷன் ஆரம்பிக்கிறதாகட்டும், அதை ஆரம்பித்த முன்பணம் ஆகட்டும், என்னுடைய முதல் படத்துக்கான காசாகட்டும், எல்லாமே அவர் தான் கொடுத்தார்.